ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றிகள் நிறைந்த கொலை வணக்கம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் மாதிரி எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணணுமா? ஃபர்ஸ்ட் யூனிவர்ஸ் கிட்ட பேச ஆரம்பிங்க. எனது யூனிவர்ஸ் கிட்ட பேசணுமா, அது எப்படின்னு கேட்காதீங்க. ரொம்ப சிம்பிளான டெக்னிக் தாங்க. அது என்னென்னா நன்றி சொல்லுதல். எஸ், உங்ககிட்ட உங்களுக்கு இருக்கிற விஷயங்களுக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். உங்ககிட்ட நல்ல ட்ரெஸ் இருக்கா, அதற்கு வந்து நன்றி சொல்லுங்கள். வர இன்கம்க்கு நன்றி சொல்லி இருக்கோமா, அதற்கு வந்து நன்றி சொல்லுங்கள். சரி, அதை விடுங்க. செலவு செய்கிறதுக்கு யாராவது நன்றி சொல்லியிருக்கோமா? என்னங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்காதீங்க. ஐயோ இவ்வளோ செலவுதே, அவ்வளோ செலவாகுதேன்னு புலம்பாமல் thank you thank you, நான் என்னோடய குடும்பத்துக்காக இவ்வளோ செலவு செய்திருக்கேன்னு சொல்லிட்டு நன்றி சொல்லுங்கள். மனதார நன்றி சொல்லுங்கள். Because நன்றி என்ற வார்த்தை தாங்க உங்கள் லைஃப்பில் வந்து மேஜிக் மாதிரி எல்லாத்தையும் வந்து அட்ராக்ட் பண்ண புரிஞ்சுக்கோங்க. எப்போவாது கரண்ட் பில் கொஞ்சம் அதிகமாக வந்துட்டால் எப்படி பதறும். டெய்லி ஏசி போட்டுட்டு நிம்மதியாக தூங்குனது யார்? நம்ம தானே. அதற்கு நன்றி சொல்லுங்கள், ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஏதோ ஒரு ஜவுளி கடைக்கோ இல்லை சூப்பர் மார்க்கெட்டுக்கோ போயிட்டு வரும்போது ஒரு பெரிய பில் தருவாங்க. ஐயோ இவ்வளோ காசு செலவழிச்சா அப்படின்னு புலம்பாமல் விதவிதமாக ட்ரெஸ்ஸும் பொருட்களும் வாங்கியது யார்? நீங்கள் தானே. அதற்கு மட்டும் நீங்கள் வந்து நன்றி சொல்லுங்கள், ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, அந்த பில்லில் வந்து தேங்க்யூன்னு எழுதி வைங்க. இல்லை இல்லை நான் எதுவும் பில்லுலாம் வாங்க மாட்டேன், அப்படியே அமௌண்ட்டு சென்ட் பண்ணிவிடுவேன் அப்படின்னாலும் நீங்கள் சென்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு கீழே, ஓகேங்களா, தேங்க்யூன்னு போட்டு வந்து சென்ட் பண்ணுங்கள். நமக்கு கிடைக்க வேண்டிய பணம், சேர வேண்டிய பணம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எப்போவுமே வந்து பத்தலை பத்தலைன்னு புலம்பிகிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பற்றாக்குறை எண்ணத்தை வந்து தூக்கி போட்டுட்டு போதுமான பணம் என் கூட பயணிச்சுட்டு இருக்குது, அதற்கு வந்து நன்றின்னு மனதார சொல்லுங்கள், ஓகேங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோன்னா, நம்ம ஒரு வேலையை செய்து நம்மளுடைய டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணும்போது அதற்கேற்ற மணி கிடைக்குது அப்படின்னு தான் வந்து நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. அது
வேல்யூஸை வந்து மற்றவங்க வந்து புரிஞ்சுட்டு, ஓகேங்களா, ஐயோ இவரோட வேல்யூ இது, அதற்கு ஏற்ற வந்து மணி வந்து கிடைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா யூனிவர்ஸ் கிட்டே எப்படி பேசணும் என்ன ஏதுன்ட்டு, ஓகேங்களா? ஸோ முதல் வைப்ரேஷனல் வேர்டு thank you, இதை மட்டும் சொல்லிகிட்டே இருங்க, எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க. Thank you, thank you.